வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணுறது வந்து ஒரு கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து ஆண்மை குறைவுக்காக சித்த மருத்துவத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு பேஸ் லைன் ட்ரக்காக அன்றாட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு ஹெர்பல் தாங்க. அதை நான் சொல்கிறேன். நெருஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அஃப்ரோடிசிக் ஆக்ஷன் உள்ள ஒரு ஆண்மை பெருக்கி உள்ள ஒரு மருந்து. இந்த நெருஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து நெருஞ்சிலை வந்து கஷாயமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நெருஞ்சில் சூரணம் வந்து சித்த மருந்து கடையில் கிடைக்கும். அந்த நெருஞ்சில் சூரணத்தை வந்து நீங்கள் வந்து காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட்டா நல்ல ஒரு ஆண்மை பெருக்கியாக செயல்படும். எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கான காரணங்களை வந்து முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கும் போது இன்னும் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஜென்ரலாக அந்த நெருஞ்சில் வந்து நல்ல ஒரு டெஸ்டோஸ்டரான் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நிறைய ஆண்மை பெருக்கி மருந்துகள்லையும் இதை சேர்க்குறாங்க. இதை நீங்கள் தனி மருந்தை எடுத்துட்டாலே நல்ல ஒரு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் சரியாக வாய்ப்பு இருக்குது. இந்த எளிமையாக நீங்கள் வந்து வீட்டிலே செஞ்சு பயன்படுத்தலாம். நன்றி நண்பர்களே.